தமிழக முதலமைச்சர் நாளை காஞ்சிபுரம் வருகையை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம். காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை முக்கிய அறிவிப்பு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை காஞ்சிபுரம் வருகையை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் நாளை காஞ்சிபுரம் மாநகரத்தில் நடைபெறவுள்ள திமுக பவள விழாவிற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிய உள்ளார். இதுகுறித்து பாதுகாப்பு நிமித்தமாக போக்குவரத்து இடையூறு ஏதுமின்றி புன்னேரிக்கரை வழியாக காஞ்சிபுரம் நகரத்திற்குள் வரும் வாகனங்கள் மாற்றுப்பாதையான கீழம்பி மற்றும் வெள்ளைகேட் வழியாக செல்லவும், காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டிற்கு செல்லும் வாகனங்கள் பழைய ரயில் நிலையம் வையாவூர் வழியாக செல்லவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, தாம்பரம், ஆவடி, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலிருந்து விழாவிற்கு வருகை தரும் அனைத்து தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர்கள் வாலாஜாபாத், முந்தியால்பேட்டை வழியாகவும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் கீழம்பி, செவிலிமேடு, ஓரிக்கை ஜங்ஷன், பெரியார் நகர் வழியாகவும், விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் செவிலிமேடு, ஓரிக்கை ஜங்ஷன், பெரியார் நகர் வழியாக விழா நடைபெறும் இடமான காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்திற்கு வர வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்பதை காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை காஞ்சிபுரத்தில் போக்குவரத்து மாற்றம் அமலில் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என காவல்துறை அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.